அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை பாபா பேசுகிறேன். எப்படி இருக்கிறாய் என் குழந்தையே? நான் நினைக்கிறேன் நீ நான் விரும்பும்படியாக நம்பிக்கையோடும் பொறுமையோடும் தான் இருப்பாய் என எண்ணுகிறேன். என்னிடம் வந்து என்னை தொழுது என் மீது நம்பிக்கை வைத்துள்ளவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதன் பிறகுதான் என் பிள்ளைகள் எல்லாம் யாரை நம்புகிறார்களோ இல்லையோ, என்னை மட்டும் உறுதியாக நம்புகிறார்கள். ஒரு நாளை துவக்குவதற்கு முன்பாக இந்த நாள் பாதுகாப்பான நாளாக அமைய வழிகொடு என்றும், வேலைக்கு வழிகொடு என்றும், வெளிநாடு செல்ல வழிகொடு என்றும், காசுக்கு வழிகொடு என்றும், கடன் அடைக்க வழிகொடு என்றும், கண் போன்ற பிள்ளைக்கு வழிகொடு என்றும், விரக்தி ஓட வழிகொடு என்றும், வாழ்க்கை துணையோடு அன்பு வளர வழிகொடு என்றும். அது மட்டுமல்ல, ஒரு சில பிள்ளைகள் எனது வாழ்க்கைக்கே வழிகொடு என்றும், நாங்கள் பிரிந்திருக்கிறோம், சேர்ந்து வாழ வழிகொடு என்றும் என்னிடம் எத்தனையோ பிரார்த்தனைகளை நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து வெற்றி பெறுகிறார்களே. உனக்கு மட்டும் ஏன் என்னிடம் நம்பிக்கை குறைவு ஏற்படுகிறது? ஒரு மெத்த படித்த நீதிபதி என்னிடம் வேண்டியபடி சாதாரண நீதிபதியை சகல நீதிபதிகளுக்கும் தலைவனாக ஆக்கினேன். ஒரு மருத்துவம் முடித்த பிள்ளை மனதிலே நம்பிக்கையோடு பிரார்த்தத்தினால் அந்த பிள்ளைக்கு மிகப்பெரிய அறுவை சிகிச்சை செய்யும் தகுதியை கொடுத்தேன். ஒரு மாவட்ட ஆட்சியாளர் பதவியுள்ள எனது பிள்ளை வந்து எனது பதவியை கீழே உள்ள எனது வாகனத்திலே சட்டையை கழட்டி வைத்து விட்டது போல வந்துவிட்டு, சாதாரண பெண்மணியாக உன்னிடத்திலே நான் வந்திருக்கிறேன், நான் விரும்பும் எளிமையான பெண்மணியாக நான் வந்திருக்கிறேன் என்று என்னை தரிசிக்க வந்தாள். அவளிடம் நான் அவளுடைய பிரார்த்தனைக்கு செவிமடுத்து அந்த பிள்ளையை மாநிலத்தின் துணை செயலாளராக ஆகும் தகுதியை தந்தேன். நீ நினைக்கலாம், பெரிய படிப்பு பெரிய வசதி உள்ளவர்களுக்குத்தான் நான் செவி சாய்ப்பேன் என்று. அப்படி இல்லை. நான் என்னை நம்பி வந்த கீழே பூவிற்கும் சிறுவனை கூட என்னால் தேர்விலே வெற்றி பெற வைக்க முடிகிறது.
அவன் சொன்னான், என்னால் தேர்விலே வெற்றி பெறவே முடியாது சாயப்பா, நீதான் எனது பேனாவில் நின்று விடை எழுதி என்னை காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் வசதியற்ற உழைத்து சம்பாதிக்கும் எனது தகப்பன் என்னை கொன்றே போட்டு விடுவான் என்று என்னிடம் நம்பி வேண்டியதனால் அந்த பிள்ளையையும் கூட நல்ல மதிப்பெண் பெற வைத்தேன். எனது ஆலய வாசலிலே நின்று பிச்சை எடுக்கும் பெண்ணிற்கு கூட தேவையான தட்சிணைகளை கொடுத்து அவளை கூட அதிலிருந்து தாராளமாக எனக்கும் தட்சிணை தரும் தகுதியை தருகிறேன். அப்படி இருக்கையிலே உன்னை மட்டும் நான் கை கழுவுவேனா? நீயும் எனது அன்பு குழந்தைதான், நீயும் நான் விரும்பும் பிள்ளைதான். என் மனத்திலே உனக்கான இடம் எப்பொழுதும் இருக்கிறது என்று நம்பு. பிறகு உன் மனத்தில் எனக்கு இடம் ஒதுக்கு. பிறகு பார் நமது இருவரின் கூட்டை. அது நடந்தால் உன் வாழ்க்கை என்னும் பாதையில் விழுந்துடுமோ ஓட்டை. அப்பொழுது நீ எதிரிகளை ஆடப்போகிறாய் வேட்டை. அதன் பிறகு நீ நடப்பதெல்லாம் நல்ல ராஜபாட்டை. அதன் பிறகு நீ நடப்பதெல்லாம் நல்லதொரு ராஜபாட்டை. அல்லா மாலிக், அல்லா மாலிக்.